ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, சவ்வரிசியை வச்சுக்கொண்டு ஈஸியான ஒரு டேஸ்டான கொழுக்கட்டையை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்காக முதல்ல பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணுறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அரை கப்பளவு சவ்வரிசி எடுத்துக்கொள்கிறேன். அந்த சவ்வரிசியை நான் வறுத்து கொள்ள போகிறேன். வறுக்கும்போது நிறம் மாறக்கூடாது, அதோட பச்சை வாசனை இல்லாமல் போகும் வரை நான் இதை வறுத்து கொள்ளணும். இந்த பதம் ஓகே. இந்த பதம் வந்து நான் இறக்கிக் கொள்வோம். இதோட 3 ஏலக்காயும் வறுத்து கொள்கிறேன். ஏலக்காய் போட்டு நல்லா வாசமாக இருக்கும். அதுவும் வறுத்து போட்டு இடித்து எடுத்தோம்னு சொன்னால் இன்னும் வாசனையாக இருக்கும். பாருங்கள், வறுத்து கொள்கிறேன். அது கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வரைக்க அதையும் எடுத்துக்கொள்ளலாம் வெளியில். ஏலக்காயை வறுத்துட்டு அதை இடித்து கொள்ளணும். தேங்காய் பாலை பாத்திரத்துக்குள்ளே விட்டுட்டு இப்போ அரை கப்பளவு சர்க்கரை இதுக்குள்ளே போடுவோம். பால் கொதிச்சு வரைக்க சர்க்கரையும் அப்படியே உருகிக்கொள்ளும். சர்க்கரை உருகும் வரைக்கும் அதை நாங்கள் கிளறிக்கொண்டே இருக்கணும். அப்போ எல்லா சர்க்கரையும் அதில் நல்லா உருகணும். சர்க்கரை நல்லா உருகி கொதித்த பிறகு அடுத்ததாக என்ன தேவையோ அந்த பொருளை போட்டுக்கொள்ளலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு சர்க்கரை. சர்க்கரை கொதிச்சு வரைக்க தேவையான அளவு உப்பையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். அப்புறம் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அரிசிமா கா கப்பில் எடுத்து போடுறேன். கா கப்பளவு சேர்க்கணும். அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். கட்டி வராமல் நாங்கள் கிளறிக்கொள்ளணும். தொடர்ந்து கிளறி கொண்டிருந்தால் தான் அந்த கட்டி படாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய கட்டியாகாமல் இருக்கணும். அந்த டேஸ்ட்டை கூட்டுறதுக்காண்டி தேங்காய் பூவையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்கள், இதில் தேங்காய் பூ இதுக்கு போதுமானதாக இருக்கும். இதை சேர்த்துட்டு கிளறிக்கொள்ளுவோம். இப்போ தான் முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். சவ்வரிசியை சேர்க்க போகிறோம். சவ்வரிசியை நாங்கள் தண்ணியில் ஊற விட்டும், சுடு தண்ணியில் ஊற விட்ட பிறகும் இதை சேர்க்கலாம். கொஞ்சம் வெந்து வரையும் இப்படியும் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நல்லா வெந்தால் தான் வேணும்னு சொன்னால் சுடு தண்ணியில் ஊற விட்டுட்டு சேர்த்துக்கொள்ளலாம். எப்படியும் சேர்த்து கொண்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்படி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். நல்லா சவ்வரிசியெல்லாம் சேர்ந்த பிறகு பாருங்க எப்படி இருக்குது. இப்போ நாங்கள் இதை கொண்டு சேர்க்க போகிறோம். இடித்து வச்ச ஏலக்காய் தூளையும் இதுக்குள்ளே போடுவோம். நல்ல வாசனையாக இருக்கும். கொழுக்கட்டை பிடிக்க அந்த கொழுக்கட்டை இறுக்கமாக வரணுமென்றதுக்காண்டி, உடையாமல் வரணுமென்றதுக்காண்டி ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதான் சோளமா. சோளமாக ஒரு தேக்கரண்டி சேர்த்தா போதுமானதாக இருக்கும். சோளமாக போட்டால் நல்லா உடையாமல் இருக்கும். உடையாமல் நாங்கள் கொழுக்கட்டையை பிடிச்சி கொள்ளலாம். உங்களை கொழுக்கட்டை மாதிரியும் பிடிக்கலாம், இல்லாட்டி உருண்டையாகவும் பிடிச்சி கொள்ளலாம். இதை பாருங்க, நான் கொழுக்கட்டை ஷேப்புக்கு தான் இதை பிடிச்சி கொள்ள போகிறேன். ஆற விட்ட பிறகு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு தான் இதை நாங்கள் பிடிக்கணும். சுடும், சூடோட பிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்களா இப்படி நாங்கள் கொழுக்கட்டையை பிடிச்சி கொள்ளலாம். எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சி கொள்ளுவோம். இப்படி எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சி வைப்போம். நீங்கள் கொழுக்கட்டை இல்லாமல் வேறு ஷேப்லேயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பிடிச்சி வைக்கலாம். உங்களுக்கு விரும்பின மாதிரி செய்யலாம். இதை இட்லி பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே வாழை இலையும் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலேயே நாங்கள் இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வச்சு அவிச்சு கொள்ளுவோம். பாருங்கள், அவ்வளோ கொழுக்கட்டையும் வைக்கிறேன். எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடியால் மூடி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும். 10 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் இப்படி வந்துருக்கும். இந்த பதம் ஓகேயாக இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குது. இதை வெளியில் எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு. நல்லா டேஸ்டான சூப்பரான சவ்வரிசி கொழுக்கட்டை செய்து பாருங்கள் வீட்டிலையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் like பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.